உரமானியம் பண்டி உரத்தை இலக்காக கொண்டு நேற்று முதல் விவசாய திணைக்களத்தின் மூலம் உரமானிய தொகையாக விவசாயிகளின் கணக்கில் 15,000 ரூபாய் வரவு வைக்கப்பட்டுள்ளது. நெற்செய்கை முடித்துள்ள விவசாயிகளுக்கு நிதி ஒதுக்கீடுகள் வழங்கப்படும் என விவசாய அமைச்சர் மஹிந்த அமரவீர தெரிவித்துள்ளார். விவசாய திணைக்களத்தின் கூற்றுப்படி கடந்த சில பருவங்களில் நெற்பயிர் செய்கைக்கு பன்றி உரத்தின் பயன்பாடு அளவு குறைந்துள்ளது. நெற்பயிர்களை வலுப்படுத்தவும் நெல் விதைகளை முழுமையாக்கவும் பன்றி உரம் இடுவது கட்டாயம் என வேளாண்மை துறை வலியுறுத்தினாலும் கடந்த பருவத்தில் அந்த உரத்தின் பயன்பாடு குறைந்துள்ளது. அதன்படி கடந்த பருவத்தில் 8 லட்சம் ஹெக்டேர் பயிர்ச்செய்கை மேற்கொள்ளப்பட்ட போதிலும் 11,000 மெட்ரிக் டன் உரங்களே விற்பனை செய்யப்பட்டதாக திணைக்களத்தின் அறிக்கைகள் தெரிவிக்கின்றன. அதிக பருவத்திற்கு பன்றி உரத்தின் தேவை 30,000 மெட்ரிக் டன் என்றாலும் அதில் மூன்றில் ஒரு பகுதியை மட்டுமே விவசாயிகள் கொள்முதல் செய்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கப்படுகின்றது. அதன்படி பன்றி உரத்தை ஊக்குவிக்கும் நோக்கில் இந்த ஆண்டு பருவத்தில் உரமானியத் தொகையை விவசாயிகளின் கணக்கில் வரவு வைக்க விவசாய அமைச்சகம் முடிவு செய்துள்ளது. இதேவேளை தேவையான அளவு பன்றி உரம் நாட்டில் உள்ளதாகவும் அரசாங்கத்திற்கு சொந்தமான 2 உர நிறுவனங்களின் தலைவர் தெரிவித்துள்ளார். இதன்படி இந்த ஆண்டுக்கான பன்றி உரத்தின் தேவை சுமார் 15,000 மெட்ரிக் டன் என்றாலும் தற்போது 35,000 மெட்ரிக் டன் கையிருப்பு உள்ளதாக குறிப்பிடப்படுகின்றது. அதில் 27,000 மெட்ரிக் டன் அரசாங்கத்திற்கு சொந்தமான 2 உர நிறுவனங்களின்.